அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்காக மாஸ் காட்டிய தேர்தல் ஆணையம், இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தேர்தல் ஆணையத்திற்கும் சீமானுக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட பிறகு தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாகவும் சீமான் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சு செயல்படுறது நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இறுதியான தேர்தலில் சீமானுக்கு கரும்பு விவசாய சின்னத்தை தர மறுத்ததும், அதற்கு பிறகு அது வேற ஒரு கட்சிக்கு கொடுத்து ஓட்டு வரதுல குளறுபடி பண்றதுல நிறைய விஷயங்களை தேர்தல் ஆணையம் தனிப்பட்ட முறையில் நாம் தமிழர் கட்சியோட இருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாகவே பண்ணியிருந்தாங்க. ஆனால் இவ்வளோத்தையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி 8% ஓட் பேங்கை வச்சு தற்போது தமிழ்நாட்டு அளவில் நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய காரணத்தினால தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு விவசாய சின்னத்தை கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டு அளவில் நம்பர் 1 ட்ரெண்டிங்காக மாறி இருக்கு. இந்த விவசாய சின்னம் அப்படின்றது எதனால இவ்வளவு ட்ரெண்டாக மாறி இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு சின்னத்தை நம்ம அனைவருமே பார்த்திருப்போம். இந்த சின்னத்தில் இருக்கக்கூடிய முகம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே சீமான மாதிரியே இருக்க ஒரு காரணத்தினாலையும் சீமானுக்கு என்றே தனிப்பட்ட முறையில் தேர்தல் ஆணையம் தயார் பண்ணி அனுப்பியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு விருது அளிக்கக்கூடிய விஷயமாக தான் பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். இனிமே நாம் தமிழர் கட்சிக்கு இதுதான் பர்மனன்ட் சின்னம் அப்படின்ற ஒரு விஷயமும் அந்த சின்னத்துல சீமானுடைய முகம் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ப்ரைடான ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சின்னத்திற்காக மாறி மாறி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது சீமானுக்கு என்றே ஒரு சின்னத்தை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நிறைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அரசாங்கம் முழுக்க முழுக்க ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு தான் வேலை செய்யும் அப்படின்றத பல துறையினர் பார்த்தீங்கன்னா தற்போது மாத்திட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே வரலாற்று சிறப்புமிக்க சம்பவமாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தினால பிற அரசியல் கட்சிகள் ரொம்பவே கடுப்பாகியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. குறிப்பாக விஜயுடைய கட்சி பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வர நேரத்தில் தான் மாநில அளவில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறணுமா அப்படின்ற ஒரு கேள்வியோ, இன்னொரு பக்கம் சீமானுக்கு சாதகமாகவே இந்த ஒரு சின்னத்தை கொடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பிற கட்சியினருக்கு ஒரு பெரிய பொறாமையை வர வச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.